kallakurichi மாவட்டம் சங்கராபுரம் அருகே ஆற்று வெள்ளத்தில் வீடுகளை இழந்தவர்கள் தங்க இடமின்றியும் உணவின்றியும் தவித்து வருவதாக கூறும் வீடியோ இணையத்தில் வெளியாகியுள்ளது. மூங்கில்துறைபட்டு அண்ணாநகர் பகுதியில் தென்பெண்ணை ஆற்று வெள்ளம் புகுந்து 14 வீடுகள் தரைமட்டமாகின. இதனையடுத்து பள்ளி கட்டிடத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கியிருந்த நிலையில் தற்போது தங்க இடமின்றி தவிப்பதாக வேதனை தெரிவித்தனர். மேலும் உணவின்றி தவிக்கும் தங்களுக்கு ஏதேனும் உதவி செய்ய வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஆற்றுல வந்த தண்ணியில் பொண்டாட்டி பிள்ளைங்க மட்டும்தான் காப்பாற்ற முடிஞ்சுது. மீதி எல்லாம் அடிச்சுன்னு போயிடுச்சு. பிள்ளைங்க துணி எதுவுமே கிடையாது. நாங்கள் இன்றைக்கி வந்து முகாமில் வந்து ஒரு நாள் டிடி மண்டம் விட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்தில் விட்டாங்க. இன்றைக்கு பார்த்தோன்னா வீடே இல்லை, சோறு தண்ணிக்கு வழி இல்லை, இன்றைக்கி சாப்பாடே கிடையாது. நாங்கள் ரோட்டில் நிற்கிறோம். நீங்கள் வந்து இதை முன்னிட்டு எதனா ஒரு வழி நடத்தணும்.